அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்வில் ஒன்பதாயிரத்து அறுபத்தி ஆறு பேர் தேர்வு எழுதுகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்வில் ஒன்பதாயிரத்து அறுபத்தி ஆறு பேர் தேர்வு எழுதுகின்றனர். இன்று முதல் தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வுகள் துவங்கியுள்ளன. இன்று அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் நடைபெறுகின்ற பொதுத் தேர்வில் மாணவியர்கள் நான்காயிரத்து எழுநூற்று ஒரு பேரும் மாணவர்கள் நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஐந்து பேரும் ஆக மொத்தமாக ஒன்பதாயிரத்து அறுபத்தி ஆறு பேர் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வுக்கு முன்னதாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தேர்வின் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்தும் விளக்கப்பட்டது. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தேர்வறைக்குள் செல்போன் உட்பட மின் சாதனங்களை கொண்டுவர தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஹால் டிக்கெட்டில் உள்ள விதிகளை பின்பற்றி மாணவர்கள் நடக்க வேண்டும் என தேர்வுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேர்வு மையங்களில் காப்பியடித்தல், விடைத்தாள்களை மாற்றுதல் உள்ளிட்டவைகளில் ஈடுபடுபவர்களை பிடிக்க பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வுகள் நடைபெறும் பள்ளிகள் முன்பு தடை செய்யப்பட்ட பகுதிகளாக அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டு தேர்வு மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் செய்யப்பட்டுள்ளன.
ஸ்டார்ட் பண்ண பேச ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா நீ எழுந்து நிக்கணும், சரியாம்மா? ஸோ நல்லா பண்ணுங்க. தமிழ் எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த பயமோ பதட்டமோ டென்ஷனோ எதுவும் வேணாம். ஃப்ரீயா போய் எழுது. நீ போய் அங்க உள்ள உட்காரும் போது உன் டெஸ்க்குக்கு கீழே எதுவும் பேப்பர்ஸ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத நீயே செக் பண்ணிக்கோ. இல்லைன்னா வர்றவங்க விசிட்டர் அவங்க பார்த்துட்டு ஸ்பாட் பார்த்துட்டு நீ தான் வச்சிருக்க அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால முன்னாடியே என்ன பண்ணிக்க, நீயே செக் பண்ணிட்டு எதுவும் இருந்தா ஹால் சூப்பர்வைசர்கிட்ட எடுத்து கொடுத்துருங்க, சரியா? எடுத்து அவங்க வந்து டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க. நல்லா பண்ணுங்க. All the best. வேற எதுவும் முடியல அப்படின்னா உடனே சொல்லிடலாம்.
நல்ல மதிப்பெண் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றாக படிங்க, படிச்சு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னன்னா, இப்ப நீங்க உங்களுடைய நல்லா நான் எழுதணும், நான் படிக்கிற அனைத்து கொஸ்டினும் எனக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நீங்க கண்டிப்பா அதை எடுத்துருங்க. எடுக்கலனாக்கா அது உங்களுக்கு தான் பிரச்சனை ஆகும் பின்னாடி. யாராவது பார்த்து எடுத்து எடுத்துட்டாங்க அப்படின்னா இப்படி புக் பண்ணா என்னன்னு தெரியும்.